எங்க போய் ஓடி ஒளிஞ்சாலும் சரிங்க, உறுதியான கோட்டையில இருந்தா சரி, கண்டிப்பாக மரணம் நிகழும். அது எப்படியாப்பட்ட கோட்டையில இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட ஒரு பாதுகாப்பு அறையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் விதித்த அந்த மரணம் என்பது உடனே நிகழ்ந்துரும். அது யாருமே தடுக்க முடியாது. அப்ப கவனமாக இருங்க. என்ன கவனமா இருங்க? தயவு செய்து உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், இளைஞர்கள் இருக்கீங்க, இளைஞர் சமுதாயம் இருக்குது, நாம் போற போக்கு மோசமாக இருக்குது, கையில செல்லு, பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மோசம், ஆபாசம், கேம் எல்லாம் குடிச்சா போகுது. நம்முடைய தலைமுறை வீணா போகுதுங்க, நம்முடைய தலைமுறை வீணா போகுது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கருப்பூர்ல ஏற்கனவே இறந்து போயிருக்கிறாங்க பசங்க, அவங்க நினைச்சு பார்த்திருப்பாங்களா? ஆத்திரம் மூடி இறந்து போனாங்க. நமக்கு தெரியுது, படிப்பினை இருக்குது. ஆனா நம்ம ஏன் திருந்த மாட்டேங்கிறோம்? நாம ஏன் தொழ மாட்டேங்கிறோம்? நம்முடைய புத்தி ஏன் பேதலிக்குது? ஏன் மாறி போறோம்? என்ன காரணம்? இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நான் முஸ்லீம், நானும் முஸ்லீம், நம்மளாம் முஸ்லீம்கள், அல்லாஹ் கட்டுப்பட்டவர்கள், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிப்போம் என்பது உறுதியாக இருங்க.